எடுத்துக்காட்டு ஆறு புள்ளி ரெண்டு ஆறில் பாருங்கள். கொஷின் மைனஸ் நாலு கம்மா ரெண்டு கம்மா மைனஸ் மூணு என்ற புள்ளி வழி செல்வதும் minus x minus two divide by four equal y plus three divide by minus two equal two z minus six divide by three என்ற கோட்டிற்கு இணையானதுமான கோட்டின் துணை அலகு வடிவ வெக்டர் சமன்பாடு மற்றும் கார்ட்டீசியன் சமன்பாடு காண்க. இப்போ நமக்கு ஒரு புள்ளி கொடுத்துருக்காங்க. எப்பயும் போல் பாருங்க, இப்போது கொஷினில் கொடுத்துருக்க புள்ளி வந்து நம்ம ஏ வெக்டர் அப்படின்னு எடுத்து எழுதியிருக்கோமா? அதே போல் பி வெக்டர் கண்டுபிடிக்கணும். இதுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். ஸோ இங்கே வந்து எக்ஸ் மைனஸ் டூ மைனஸ் எக்ஸ்ன்றது பற்றி இந்த ரிமூவ் பண்ணணும். இந்த டூ இசட் இருக்குது பார்த்தீங்களா, இதை ரிமூவ் பண்ணி இந்த ஃபார்முக்கு கொண்டு வரும்போது நமக்கு கீழே இருக்கிற வந்து B one B two B three வந்து நமக்கு பி வெக்டர் அப்படின்னு எடுத்துப்போமா? அப்போது அதை வச்சு இப்போ மாற்றும் போது இப்போ எடுத்து எழுதிக்கலாம் பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த மைனஸ் ரிமூவ் பண்ணிடலாமா? மைனஸ் எக்ஸ்ன்னு இருக்கிறது மைனஸ் வந்து வெளியே எடுத்துட்டிங்கன்னா உள்ள என்ன இருக்கும்? ப்ளஸ் எக்ஸு ப்ளஸ் ரெண்டுன்னு வருமா? இப்போ இந்த மைனஸ் உள்ள வந்துச்சுன்னா சேம் இது டைம் கிடைக்குமா? மா அப்போது டிவைட் பை நாலு ஈக்குவல் இந்த y plus three divide by two அப்படியே வரும், மைனஸ் டூ ஈக்குவல். இப்போது டூ இசட் இருக்குது பார்த்தீங்களா, மாற்றணும். இங்கே இசட் மட்டும் வரணும். அப்போது இதில் ரெண்டு இருக்கா, இந்த ஆறில் மூணு ரெண்டு இருக்குது. அப்போ ரெண்டு காமன் வெளியே எடுத்துடலாமா? இப்போ எடுக்கும்போது பாருங்கள், ரெண்டை வெளியே எடுத்துட்டா உள்ளே என்ன இருக்கும்? இசட் மைனஸ் த்ரீ வருமா? டிவைட் பை மூணுன்ட்டு வருமா? இப்போது இந்த ரெண்டை வந்து நம்ம ரிமூவ் பண்ணணும், சரிங்களா? இந்த ரெண்டு ரிமூவ் பண்ணணும், இங்கே மைனஸ் ரிமூவ் ஆகணும். அப்போ என்ன பண்ணலாம்? ஃபஸ்ட்டு ரெண்டை கேன்சல் பண்ணுறதுக்கு பாருங்கள், ரெண்டால் கீழே காமனாக பெருக்கலாமா? பெருக்கும் போது பாருங்கள், minus x plus two divide by ரெண்டு இன்ட்டு நாலு equal y plus three divide by minus ரெண்டு இன்ட்டு ப்ளஸ் ரெண்டு ஈக்குவல் ரெண்டு divide by z minus three divide by ரெண்டு இன்ட்டு மூணு வருமா? அப்போது இந்த ரெண்டு ரெண்டு கேன்சல் ஆயிருமா? கேன்சல் ஆச்சுன்னா அங்கே என்ன வரும்? Minus x plus two divide by ரெண்டு இன்ட்டு நாலு எட்டு equal y plus three divide by minus ரெண்டு இன்ட்டு ப்ளஸ் ரெண்டு, ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலா, மைனஸ்க்கு தான் மைனஸ் நாலு equal z minus three divide by மூணு வருமா? இப்போ அடுத்து பாருங்கள், இந்த மைனஸ் ரிமூவ் பண்ணணும். இப்போ என்ன பண்ணலாம்? கீழே காமனாக மைனஸில் பிரிக்கலாமா?
Minus x plus two divide by minus எட்டு equal y pl plus three divide by minus into minus நாலு equal z minus three divide by minus மூணு. இந்த மைனஸ் இந்த மைனஸும் கேன்சல் ஆயிருமா? அப்போ என்ன வரும்? X plus two divide by plus எட்டுன்னு வருமா? Equal y plus three divide by minus minus plus ஆச்சுன்னா ப்ளஸ் நாலு equal z minus three divide by இங்கே மைனஸ் மூணு, ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ். இப்போ நமக்கு பி வெக்டர் என்னது? பி வெக்டர் ஈக்குவல் எட்டு ஐ கேப் ப்ளஸ் நாலு ஜே கேப் மைனஸ் மூணு கே கேப்பா. இப்போ இதை வச்சு ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கணும் துணை அலகு. இப்போது துணை அலகு வெக்டர் சமன்பாடுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். R vector equal A vector plus T B vector. அப்போது R vector equal A vector என்ன எடுத்திருக்கோம்? மைனஸ் நாலு ஐ கேப் ப்ளஸ் ரெண்டு ஜே கேப் மைனஸ் மூணு K cap plus T into B vector என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? எட்டு ஐ கேப் ப்ளஸ் நாலு ஜே கேப் மைனஸ் மூணு கே கேப். இது நமக்கு தேவையான துணை அலகு வெக்டர் சமன்பாடு. சரிங்களா? அடுத்து என்ன கேட்டிருக்காங்க? இப்போது கார்ட்டீசியன் சமன்பாடு, இதுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். X minus x one divide by b one equal y minus y one divide by b two equal z minus z one divide by b three. சரிங்களா? இப்போது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன புள்ளி கொடுத்துருக்காங்க? சைடில் எழுதிக்கோங்க. மைனஸ் நாலு கம்மா ரெண்டு கம்மா மைனஸ் மூணு கொடுத்துருக்காங்களா? அதே போல் நம்ம பி வெக்டருக்கு என்ன கண்டுபிடிச்சிருக்கோம் பார்த்தீங்கன்னா, பி வெக்டர் வந்து எட்டு ஐ கேப் ப்ளஸ் நாலு ஜே கேப் மைனஸ் மூணு கே கேப் கண்டுபிடிச்சிருக்கோமா? அப்போ B one B two B three, இது எக்ஸ் ஒன், இது ஒய் ஒன், இது இசட் ஒன். சரிங்களா? இப்போ எடுத்து எழுதிக்கலாமா? இப்போ x minus x one y one z one, x one என்னது? மைனஸ் நாலா டிவைட் பை பி ஒன் என்ன? எட்டு equal y minus y one என்ன? ரெண்டு டிவைட் பை பி டூ என்ன? நாலு equal z minus z one என்ன? மைனஸ் மூணு டிவைட் பை பி த்ரீ என்ன? மைனஸ் மூணு. மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆயிருமா? அப்போ எக்ஸ் ப்ளஸ் நாலுன்னு வருமா? டிவைட் பை எட்டு ஈக்குவல் ஒய் மைனஸ் ரெண்டு டிவைட் பை நாலு ஈக்குவல் மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆச்சுன்னா z plus three divide by minus three வருமா? இதுதான் நமக்கு தேவையான கார்ட்டீசியன் சமன்பாடு. சரிங்களா?